அதிநவீன GPS தொழில்நுட்ப கருவிகளை கொண்டு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு, வீடுகள் மண்ணில் புதைவதற்கான காரணம் குறித்து புவியியல் வல்லுநர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். என்ன காரணம் கூறுகிறார்கள்? இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மாதம் தென்மேற்கு பருவமழையானது தீவிரமடைந்து 20 நாட்களுக்கும் மேலாக கனமழை மற்றும் மிதமான மழையானது கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக மேல்கூடலூரில் 80க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை கொண்ட கோக்கால் என்ற பகுதியில் குடியிருப்புகளில் உள்ள நிலங்களில் பிளவுகள் ஏற்பட்டு வீடுகள் மற்றும் நிலங்கள் வந்து விரிசல்கள் ஏற்பட்டு சேதமடைந்தது. அதே போல தொடர்ந்து மழையின் தாக்கம் நீடித்து வந்ததால் நிலங்களில் விரிசல்கள் ஏற்பட்டு 8க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலுமாக இடிந்து சேதமடைந்தன. அதே போல் அப்பகுதியில் இருந்த முதியோர் காப்பகத்தில் கட்டிடங்கள் விரிசல் ஏற்பட்டு இடிந்து முற்றிலுமாக சேதமடைந்ததால் அக்காப்பகத்திலிருந்து 50க்கும் 53க்கும் மேற்பட்ட முதியோர்கள் மீட்கப்பட்டு வேற பகுதிகளில் கொண்டு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் கோக்கால் பகுதியில் நாளுக்கு நாள் ஏற்பட்டு வரும் நில விரிசல் மற்றும் பூமி உள்வாங்குவதன் காரணமாக அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வீடுகளை இழந்த 2 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் முகாம்களிலும் 6 குடும்பத்தினர் வந்து அவர்களது உறவினர் வீடுகளிலும் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் நில பிளவு மற்றும் பூமி உள்வாங்கி வருவதை நீலகிரி மாவட்ட நிர்வாகம் உத்தரவின்படி இப்பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள இந்திய புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து நேற்று பூமி உள்வாங்கும் பகுதியை நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று கோக்கால் பகுதியில் வீடுகள் மண்ணில் புதைவதற்கான காரணம் குறித்து புவியியல் வல்லுநர்கள் அதிநவீன GPS தொழில்நுட்ப கருவிகளை கொண்டு மண்ணின் தன்மை மற்றும் அதனுள் பூமியினுள் செல்லும் நீரோட்டம் ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து 10 நாட்களுக்கு மேல் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.